Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாவட்டம் கே கே புதூர் கோவில்மேடு பகுதியில் அமைந்துள்ள பிரிக்ஸ் மழலையர் பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளியில் கோவை மாவட்ட பார்வை இழந்தோர் தடுப்பு சங்கம் மற்றும் அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவை மற்றும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண் பரிசோதனை முகாமினை பிரிக்ஸ் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி நிர்வாகி பார்த்திபன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மாநகர மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி மாவட்ட தலைவர் சிவராமன், அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நலமையத்தின் நிறுவன தலைவர் கோவை சி எம் ஸ்டீபன் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நாற்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மல்லிகா புஷ்பானந்தன், உலகநாதன், கௌரவ ஆலோசகர் கணேசன், தனியார் தொண்டு நிறுவன அறங்காவலர் சீமான், கோவில்பாளையம் செல்வி, பொள்ளாச்சி பத்மா, ஜான், திவ்யா லட்சுமி, சாய்பாபா காலனி பெருமாள், பால்ராஜ், வேலாண்டிபாளையம் திமுக பகுதி பொருளாளர் நாகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் காலை முதலே பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் கண்களை பரிசோதனை செய்து கொண்டனர்.
வணக்கம். அனைத்து சமூக மக்கள் உதவு பேரவையும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் முப்பத்தி ரெண்டாவது முப்பத்தஞ்சாவது வருஷம் கண் இலவச பரிசோதனை முகாமை இப்பகுதியில் மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு இருக்கும் எங்கள் அருமை சகோதரர் அண்ணன் புஷ்பானந்தர் வழக்கறிஞர் அவர்களுக்கு எங்கள் பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அனைத்து வாழ் சமூக பொதுமக்கள் பேரவை சார்பாக ஒவ்வொரு காரியமும் எங்கள் பகுதியில் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார். எங்கள் பகுதி மட்டும் இல்லாமல் ஆனைகட்டி, தடாகம், கணுவாய், டிவிஎஸ் நகர், கேஎன்ஜி புதூர் போன்ற பகுதிகளில் இந்த முகாமை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இடத்தில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார். இதில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு தொண்டனும் தன் வாழ்நாளில் மக்களுக்கு நாம் என்ன, நாடு நமக்கென்ன செய்ததை விட நாட்டுக்கு நாம் என்ன செய்தோம் என்று ஒவ்வொருத்தரும் இவர் போல உணர்வுடன் செயல்பட்டால் நாடு நலம்பெற நாமும் சிறப்பாக இருப்போம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We Pushpanandam, அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவையின் நிறுவன தலைவராகவும் வக்கீலாகவும் பணியாற்றி வருகிறேன். கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக சமூக சேவை செய்து வருகிறேன். தற்போது இது முப்பத்தஞ்சாவது கேம்ப் ஆகும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளியில் தொடர்ந்து கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருகிறோம். இது தவிர இலவச சட்ட ஆலோசனை, குடியரசு தினம், சுதந்திர தினம் போன்ற நாட்களில் மரக்கன்றுகள், பள்ளி மாணவர்களுக்கு சீருடை வழங்குதல், நோட்டு புத்தகம் வழங்குதல் போன்ற, குறிப்பாகவும் இப்போ பொதுமக்கள் பிரச்சனை, ஏதாவது தண்ணி பிரச்சனை, டிச்சு பிரச்சனை, ஏதாவது ரோடு பிரச்சனை, அப்புறம் மத்திய அரசு மாநில அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகளும் தொடர்ந்து செய்து வருகிறேன். இன்னும் நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.